வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு எங்க நிற்கிறேன்? நான் இத்தாலியில நிற்கிறேன். இத்தாலியில இன்றைக்கு சனிக்கிழமை முக்கியமான நாள். போயிட்டு வந்து தான் இப்போ நான் இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். நான் போய் வந்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு நீங்களும் வாங்க. அதுக்கு என்னென்ன வாங்கினேன்னு சொல்லி நான் சொல்கிறேன். சனிக்கிழமை மார்க்கெட் இத்தாலியில் இன்றைக்கு.
வகை வகையா சோப்பு சீப்பு கண்ணாடி என்ற மாதிரி நான் இன்றைக்கு ஒரு யூரோ சாமான்கள் வாங்கினேன். நான் நல்ல அடத்திலான சீப்பு உண்டு, நல்ல தடிப்பமான சீப்பு ஒரு யூரோ. இதுவும் வந்து மூன்று லைட்டர் சேர்ந்து ஒரு யூரோ. இது பழக்கூடை, அதுக்கும் ஒரு யூரோ. அதோட சேர்த்து சூப்பர் க்ளூ மூன்று சேர்த்து ஒரு யூரோ. அதோட சேர்த்து சின்னாக்களுக்கு ஷூ போடுறது ஷூ போடுறது அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், ஷூ தனியாக செல்ஃபாக போடுறதுக்குன்னு சொல்லி சின்னாக்களுக்கு ஒரு யூரோ. அதோட சேர்த்து ஃபோன் கவர் ஐந்து யூரோ. அழகான ஒரு அம்ப்ரல்லா உண்டு, ஆட்டோமேட்டிக் சுவிட்ச் என்ன வடிவாக வருமாமன்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், இதுவும் ஏழு யூரோ, ஏழு யூரோ இது. அதோட சேர்த்து சட்டி, அழகான சட்டி. ஆனால் இதுக்கு விலை கூட, இது சின்னன், இதுக்கு விலை குறைவாக இருந்தது. இதுக்கு பத்து யூரோ, இதுக்கு ஏழு யூரோ. அதோட சேர்த்து சின்னாக்களுக்கு குட்டி குட்டியான சாமான்கள் வாங்கினது, அதுவும் ஒரு யூரோக்கு. அதே வாங்க பார்க்கலாம். இதுவும் வாங்கினேன் நான் இங்கே. அதே மாதிரி வாங்க பார்ப்போம். கட் பண்ணிட்டு எடுங்க. சின்னாக்களுக்கு பார்க்க பார்த்தா அது சின்னாக்களுக்கு விளையாட எடுத்த மாதிரி இல்லை, நான் தான் ஆசைப்பட்டு எடுத்த மாதிரி இருக்கு. ரெண்டு பேருக்கும் குட்டியா குட்டி கூடை. நாங்கள் ஊர்ல வந்து ஏதாவது விசேஷங்களுக்கு, கோயில்களுக்கு, திருவிழாக்களுக்கு போனா அங்க இதை விட கொஞ்சம் பெரிய கூடைகள் இருக்கும். அந்த கூடைகளுக்கு அந்த கூடைகள் வாங்கி தருவாங்க அம்மாவங்கள். அதை பத்திரமா பாதுகாக்கிற, கோயில்களுக்கு பூ எல்லாம் கொண்டு போற அந்த ஞாபகமா இருந்தது. அதே மாதிரி இந்த இருக்குது, இது வந்து சாப்பாடுகள் மேசையில மூடி வைக்கிற இது, இதுவும் ஒரு யூரோ தான். ஆனா சின்னாக்களை அஹ் கீழே வளர்த்துற கூட மாதிரி இருக்குது. அதையும் அதைத்தான் செய்து வச்சிருக்கிறாங்க இங்க. அஹ் அழகா இருக்கா? பார்த்துருப்பீங்களேன்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஆஹ் இத்தாலியில வந்து வந்தாலே இந்த சனிக்கிழமை மார்க்கெட்டை ஒரு தரம் பார்க்காட்டி நிம்மதி இல்லாம இருக்கும். ஊருக்கு போற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்கும். ஆஹ் ஏதாவது நாங்கள் மிஸ் பண்ண சாமான்கள் புதுசு புதுசாக அங்கே இருக்கும், ஏதாவது வித்தியாசமா ஆஹ் பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கும். சுவிஸ்ல இப்படியான இதெல்லாம் இல்லை, இருக்குதோ தெரியல, நான் இது வரைக்கும் நான் காண இல்லை. ஆஹ் இதோட முடிச்சு கொள்றேன் வீடியோவை. மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடிச்சமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். பாய்.